வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் இன்றைய காலத்தில் எல்லாருக்குமே வந்து நிறையா உப்பு இருக்குது உடம்புலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கிட்னியில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உடல் சூடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு ஃபுல்லாக நீர் கோத்துக்கிட்ட மாதிரி வீங்கி வீங்கி போகுது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா சுரக்காய் பற்றி தான். சுரக்காய் வந்து இந்த சீசனில் மார்கழி மாதம் தை மாதம் வந்து நிறையாவே கிடைக்கும். டிசம்பர் ஜனவரியில் எல்லா இடத்துலையுமே நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இருக்கும், கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இது சீசன், சுரக்காய் சீசன், நல்லா வந்து ருசியாகவும் இருக்கிற சீசன் தான் இது. நம்ம வீட்டு கொடியிலேருந்து இயற்கையான முறையில் உரம் எதுவும் போடாமல் காய்ச்ச சுரக்காய் தான் இந்த சுரக்காய். இந்த சுரக்காயோட பயன்கள் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அப்படின்னா இந்த சுரக்காய் வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது காலையில் லேசாக அவங்களுக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா லேசாக உப்பு போட்டு தண்ணியில் வேக வச்சு நம்ம சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட முடியாதவங்களுக்கு தான் இந்த டிப்ஸ். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மேலே நம்ம உடம்பு ஃபுல்லாக தண்ணி கோத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி உடம்ப வந்து கொஞ்சம் வடிய செய்யும். ஓ நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உடல் எடையை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சுரக்காய் வந்து அருமையாக வேலை செய்யும் அவங்களுக்கு. இது பச்சையாக வந்து சும்மா ஒரு ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் டெய்லிக்கும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலே உடல் எடையை வந்து குறைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா கிட்னி பிரச்சனை, சிறுநீரகத்தில் பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து சுரக்காய் வந்து சாப்பிட்லாம். அப்புறம் உப்பு ஏறிடுச்சு உடம்புல அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த சுரக்காய் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உடம்புல வந்து உப்பு இருக்காது. ரெண்டாவது, ஏதாவது நம்ம கிராமத்தில் சொல் வழக்கில் சொல்லுவாங்க, போ போ நீ சொல்கிற செய்திக்கு சுரக்காயில் உப்பு இல்லாத மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே சுரக்காயில் வந்து உப்புங்கிற டேஸ்ட் இருக்காது. நம்ம உடம்புல இருக்க உப்பை வந்து எடுக்கக்கூடிய அருமையான ஒரு காய் தான் இந்த சுரக்காய். அப்புறம் பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்க பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்க வந்து இந்த சுரக்காய் வந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கும்ல, கை கால்லாம் வீங்கும்ல, அந்த மாதிரி வீங்குறதெல்லாம் குறைக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் மாத்திரை எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த சுரக்காய் சாப்பிட்டாலே போதும், அந்த கை கால் வீங்குறது போகிறது எல்லாமே வந்து சரி பண்ணிடும். நீர் சத்து பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய சாத்துக்குடி எடுத்துக்கலாம். சுரக்காய் வந்து ரொம்ப நல்லது மொத்தத்துக்கும், மாசமாக இருக்க பொண்ணுங்களுக்கும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீர் காய்கள் வந்து நம்ம சாப்பிட்றத வந்து நிறைய பேர் விட்டுட்டோம். இந்த சுரக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு பூசணிக்காய், முள்ளங்கி, புடலங்காய், அந்த அந்த மாதிரி நீர் காய்கள்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சுரக்காய் வந்து அருமையான ஒரு காய் தான் நமக்கு. பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையோடு இணைவோம், வளமோடு வாழ்வோம். நீங்கள் இந்த சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கு நன்றி. இதை பற்றி இன்னும் பயன்கள் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.